எல்லோருக்கும் வணக்கம். நான் சொல்லிட்டு வந்தேன் எல்லாருக்கும், அம்மா பார்க்கறதுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூருக்கு. இவங்க தான் எங்கள் அம்மா. எப்படி இருந்தாங்க, எப்படி ஆயிட்டாங்க பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப உழைச்சிட்டாங்க எங்களுக்காக. அண்ணன் தம்பிலாம் யாரும் கிடையாது, அப்பா மட்டும். அப்பாவும் 27 வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. அம்மா மட்டும்தான். எங்கள் கவலையே நம்ம பொண்ணுங்க எப்படிலாம் வளர்த்தோம், எப்படி இருந்தால் நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை என் தங்கச்சி பற்றி நினச்சி நினச்சி ஒரே யோசனை, ஒரே கவலையிலே வந்து அம்மா இந்த மாதிரி ஆகிட்டாங்க. ரொம்ப உடம்பு சரியில்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு கொரோனா வந்தது பார்த்தீங்களா, அந்த கொரோனாவில் வந்தது தான் அவங்களுக்கு. அதாவது கொரோனா வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் கோயம்புத்தூரில் தான் பார்த்தோம். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து இந்த நுரையீரல் வந்து கொஞ்சம் பாதிப்பாயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்டலாம் ட்ரீட்மெண்ட் எடுத்து அப்போ வந்து நாங்கள் எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் காப்பாற்றிட்டோம். அப்போ ஸ்டார்ட் ஆனது அப்போத்துலேருந்து அவங்களுக்கு வந்து உடம்பு ஃபுல்லாகவே வந்து நார்மலாகவே ஆகலை. அதுக்கு அடுத்து அடுத்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமையே போயினுக்குது. அவங்களுக்கு பாருங்களேன் எப்படி ஆகிட்டாங்க. பத்த பிள்ளைங்களுக்காக அம்மாங்க உழைச்சி உழைச்சி ஓட ஆகிடுவாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி உழைச்சி உழைச்சி எங்களுக்காக 4 மூட்டை 5 மூட்டைலாம் தூக்கின்னு வருவாங்க. கையில் காலில் தலையிலலாம் எடுத்துகிட்டு வருவாங்க அப்படியே. ஆனால் இந்த பக்கம் அந்த பக்கம். ஆனால் இப்போ 1 கிலோ வெயிட் தூக்குற அளவுக்கு கூட அவங்க உடம்புல சத்து இல்லை, இந்த மாதிரி ஆகிட்டாங்க. எங்களை பார்த்தாவே கவலைப்படுவாங்க. நாங்களும் எவ்வளோ நல்லா பார்த்துக்கணும். நானும் 2-3 வருஷம் வந்து கோயம்புத்தூரில் தான் வச்சுருந்தேன். நிறைய செலவானதால் ப்ரைவேட்டில் பார்த்துறாங்க, எங்களாலே பார்க்க முடியல. அப்பா அது வந்து மிலிட்ரி, அப்பா மிலிட்ரியில் இருக்கிறாருன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இது வச்சு மெடிக்கலில் பார்க்காம நாங்கள் ரொம்ப நாளாக விட்டுட்டு. ஏன்னா அம்மாவுக்கு அதுக்கு முன்னெல்லாம் வந்து உடம்பு சரியில்லைன்னு அவங்க படுத்ததே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. அதனால் நாங்கள் வந்து மெடிக்கல் ரீதியாக போனதில்லை. ஊரில் இருக்கும்போது வந்து அரக்கோணத்தில் வந்து நேவிக்கு போவோம். அங்கே சின்ன சின்ன உடம்பு சரியில்லைன்னா அம்மாவே கூட போயிட்டு பார்த்துட்டு வந்துடுவாங்க. ஆட்டோவில் போயிட்டு அரக்கோணத்தில் பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் நல்லா இருந்ததுனால நாங்கள் எதுவுமே ட்ரீட்மெண்ட்டுக்காக அது ஸ்டெப்பே எடுக்கலை. ரொம்ப சீரியஸ் ஆனதுனால பெங்களூர்லேயே வந்து நாங்கள் அதுக்குன்னு மறுபடி எல்லா அப்ளிகேஷன்லாம் போட்டு அவங்களுக்கு வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி பார்த்ததுனால நல்லா சூப்பராக பார்க்குறாங்க. இங்கே தான் வந்து நாங்கள் ராமையாவில் தான் பார்ப்போம், மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் மூலிமா. இங்கே பெரிய ஹாஸ்பிட்டலு. இப்போ கூட போன வாரம் வந்து 10 நாள் ரொம்ப முடியாமல் போயிட்டாங்களாம். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கறதுக்காகவே தான் அம்மா பார்க்க வந்தோம். ஊருக்கு வந்து 6 மாதத்துக்கு முன்னே வந்து 2 நாள் தான் இருந்தாங்க. ஆனால் அங்கே செட் ஆகலை அவங்களுக்கு. தண்ணி ரொம்ப இரும்புல் அதிகமாகிடுச்சு. ஏன்னா நுரையீரல் வந்து பாதிப்பானதுனால சளியெல்லாம் வந்து இரும்பெல்லாம் தொடர்ந்து இருக்கும் அப்படின்ட்டாங்க டாக்டருங்க. இப்போ இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்ததுனால ஒரு 4-5 மாதம் நல்லா இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த குளிர்காலம் வந்ததுக்கப்புறம் அம்மா வந்து ரொம்ப முடியாமல் போயிட்டாங்க. இப்போ அட்மிட் பண்ணி 2-3 நாள் தான் ஆச்சு வீட்டுக்கு கூட்டின்னு வந்து. சரி 10 நாள் வந்து அம்மா கூட நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புது வருஷ பரப்பு கூட பையனெல்லாம் விட்டுட்டு நானும் என் வீட்டுக்காரர் மட்டும் வந்துட்டோம். இவங்க கூடவே தான் இருக்கணும், பார்த்துக்கணும் சொல்லிட்டு தான் வந்தால். கூட்டின்னு போகணுன்னு ஆசை. ஆனால் இந்த கொஞ்ச நாளைக்கு மாதத்துக்கு ஒரு முறை மறுபடியும் வந்து செக்கப் பண்ணணும், எல்லாம் பண்ணணுன்றதுனால அடுத்த மாதம் கூட்டின்னு போகலாம், நம்ம போய் கோயம்புத்தூரில் ஒரு 2-3 மாதம் வச்சுக்கலாம் அப்படின்னு. இப்போ தொடர்ந்து 2 வருஷமாக பிரியா கல்யாணத்துலேயே, இப்போ கல்யாணம் போய் ரொம்ப சீரியஸ் தான். அவங்க எப்படி இருப்பாங்களா இல்லையானே தெரியாமல் அவ்வளோ கவலையோடு நாங்கள் பிரியா கல்யாணம் பண்ணோம். அதுக்கப்புறம் அப்படியே உயிரை கையில் பிடிச்சி காப்பாற்றி இந்த அளவுக்கு இப்படியே தான் இருக்காங்க பாருங்களேன். எவ்வளோ சுறுசுறுப்பான ஆள் தெரியுங்களா? நீங்கள் பார்த்துருக்கீங்க என் வீடியோவில், நம்ம மாடி மேலே போண்டா அதெல்லாம் செஞ்சுருப்போம். ரொம்ப சுறுசுறுப்பு, அவ்வளோ வேலை செய்வாங்க. ஆனால் இப்போ ஒரு சின்ன 1 கிலோ கூட வெயிட்டு கூட எடுக்க முடியாமல் அப்படியே உக்காந்துட்டாங்க அவங்க. ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு எங்கள் அம்மா எங்கள் கூட இருக்கணும் அப்படின்னு எங்களை கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நான் சொல்லியிருந்த பருப்பொடி அதெல்லாம் வந்து சரி, அவங்க வேறு எதுவும் சாப்பிட முடியல, பல்லுலாம் வேறு போயிடுச்சுங்களா, பருப்பொடியெல்லாம் செஞ்சு எடுத்துன்னு வந்தேன். நான் செய்கிற தக்காளி ஊறுகாய் வந்து எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நான் வந்த உடனே எங்கள் தக்காளி ஊறுகாய் செஞ்சுருக்கிறேன். அதை வாங்க பாருங்கள். ஆனால் நான் தக்காளி ஊறுகாய் வந்து நம்ம சேனலில் நான் போட்டுக்கிறேன் 2 கிலோ. அதனால் வந்து நான் வீடியோ எடுக்கலை, நான் வந்து செஞ்சுட்டேன். அம்மாவுக்கு தேவையானதை நம்ம பிடிச்சது செஞ்சு கொடுப்போம், இருக்கிற வரைக்கும் ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஏதாவது பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி ஊறுகாய் தான் அவங்க விரும்பி கேட்டாங்க. தக்காளி ஊறுகாய் செஞ்சு கொடுமா, பூண்டு ஊறுகாய் செஞ்சு கொடு, நான் அதெல்லாம் வாய்க்கு வந்து கொஞ்சம் ருசியாக இருக்கும், நான் சாதத்தில் பிடிச்சி இட்லி தோசையில் சாப்பிட்டுக்கிறேன் நாங்கள். இப்போ அதை தான் நான் செஞ்சுருக்கிறேன். பாருங்கள், தக்காளி ஊறுகாய் வந்து செஞ்சுட்டேன். 1 கிலோ தக்காளி போட்டு தான் பண்ணேன். நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே 2 கிலோ தக்காளி 1 கிலோ தக்காளி ஊறுகாய்லாம் போட்டுக்கிறேன். அது லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். நீங்களும் எல்லாரும் வந்து அம்மாவுக்கு உடம்பு வந்து நல்லா ஆகணும், பழையபடி வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் கடவுள்கிட்ட வேண்டிக்கணும். ஏன்னா நீங்கள் எல்லாருமே வந்து எல்லாரும் கூட என் சேனலை பார்க்குறவங்களாம் எங்களை வந்து அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விசாரிப்பீங்க. ஏதாவது இதுவான இதை பண்ணுங்கம்மா அதை பண்ணு. அதே மாதிரி தான் என்னுடைய அம்மாவுக்கும் நீங்களும் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கணும். இப்போ வந்து நேரில் பார்த்து வந்து நாங்கள் 4-5 நாள் ஆயிடுச்சு. 4-5 நாள் எதுவுமே செய்ய முடியல. இவங்க கூடவே இருக்கணும், பேசணும், செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நாள் கூட போயிட்டு செக்கப் போயிட்டு வந்தோம். இதுலேயே இப்படி போயிடுச்சு. இன்னும் 4 நாள் வந்து அம்மா கூட தான் இருப்போம். நாளையிலேருந்து ஒன்று ஒன்று முடிஞ்சால் நான் வீடியோ எடுக்கணும் செய்கிறது. அப்படி இல்லை நான் இந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு செஞ்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அம்மா டாட்டா சொல்லி எல்லாருக்கும்.